ஸ்ரீ குருபியோ நமக. ரமண மகரிஷி அருளிய அருணாச்சல சிவ அக்ஷர மணிமாலை. அருணாச்சலவரர்கேற்ற அக்ஷரமணமாலை சாற்ற கருணாகர கணபதியே கரமருளி காப்பாயே. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா. அழகு சுந்தரம் போல் அகமும் நீயும் முற்று அபிநமாயிருப்போம் அருணாச்சலா. அகம் புகுந்தீர் தொன் அககுகை சிறையாய் அமர்வித்தென் கொள் அருணாச்சலா. ஆறுக்காயனை ஆண்டனை அகற்றிடில் அகிலம் பழித்திடும் அருணாச்சலா. இப்பழித்த புனை ஏன் நினைப்பித்தாய் இனி யார் விடுவார் அருணாச்சலா. ஈன்றிடும் அன்னையின் பெரிதருள் புரிவோய் இதுவோ உனதருள் அருணாச்சலா. உனையே மாற்றி ஓடாதுளத்தின்மேல் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா. ஊர் சுற்றுளம் விடாதுனை கண்டடங்கிட உன்னழகை காட்டருணாச்சலா. என்னை அழித்திப்போதெனை கலவாவிடில் இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறர் இழுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. ஐம்புல கள்வர் அகத்தினில் புகும்போது அகத்தினி இலையோ அருணாச்சலா. ஒருவனம் உன்னை ஒளித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. ஓம்கார பொருள் ஒப்புயர்வில்லோய் உனையார் அறிவார் அருணாச்சலா.
ஔவை போலெனக்குன் அருளை தந்தனை ஆள்வது உன் கடன் அருணாச்சலா. கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்றி காணுனை காணுவதேவர் பார் அருணாச்சலா. காந்தம் இரும்பு போல் கவர்ந்தெனை விடாமல் கலந்தெனோடிருப்பாய் அருணாச்சலா. கிரி உரு ஆகிய கிருபை கடலே கிருபை கூர்ந்து அருள்வாய் அருணாச்சலா. கீழ்மேலெங்கும் கிளரொளி மணியன் கீழ்மையை பாழ் செய் அருணாச்சலா. குற்றமுற்றறுத்தனை குணமாய் பணித்தாள் குரு உருவாய் ஒளிர் அருணாச்சலா. கூர்வாட்கண்ணியர் கொடுமையில் படாதருள் கூர்ந்தெனை சேர்ந்தருள் அருணாச்சலா. கெஞ்சியும் வஞ்சியாய் கொஞ்சமும் இறங்கிலை அஞ்சலன்றே அருள் அருணாச்சலா. கேளாதளிக்கும் உன் கேடில் புகழை கேடு செய்யாதருள் அருணாச்சலா. கையினில் கனி உண்மை ரசம் கொண்டு வகை வெறி கொள அருள் அருணாச்சலா. கொடியிட்டடியறை கொல்வுனை கட்டி கொண்டெங்கன் வாழ்வேன் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கோபமில் குணத்தோய் குறியாய் என்னை கொள குறையென் செய்தேன் அருணாச்சலா. கௌதமர் போற்றும் கருணை மமலையே கடைக்கணி தாழ்வாய் அருணாச்சலா. சகலமும் விழுங்கும் கதிரொளியினமன ஜலஜமலர்த்தியிடு அருணாச்சலா. சாப்பாடுன்னை சார்ந்துணவாயான் சாந்தமாய் போவன் அருணாச்சலா. சித்தங்குளிர கதிர் அத்தம் வைத்தமுதவாயை தீர அருண்மதி அருணாச்சலா. சீரை அழித்து நிர்வாணமாய் செய்தருள் சீரை அழித்தருள் அருணாச்சலா. சுகக்கடல் பொங்க சொல்லுணர்வடங்க சும்மா பொருந்திடங்கருணாச்சலா.
சூது செய்தென்னை சோதியாதினி உன் ஜோதி உருக்காட்டருணாச்சலா. செப்படி வித்தை கற்று இப்படி மயக்கு விட்டுருப்படு வித்தை காட்டு அருணாச்சலா. சேராயெனில் மெய் நீராய் உருகி கண்ணீராற்று அழிவேன் அருணாச்சலா. சையென தள்ளில் செய்வினை சுடுமலால் உய்வகை ஏதுரை அருணாச்சலா. சொல்லாது சொலினி சொல்லறனில் என்று சும்மா இருந்தாய் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. சோம்பியாய் சும்மா சுகமுண்டு உறங்கிடில் சொல்வேறு என்கதி அருணாச்சலா. சௌரியம் காட்டினை சழக்கற்றதன்றே சலியாதிருந்தாய் அருணாச்சலா. ஞமலியில் கேடா நானென் உறுதியால் நாடினின் உருவேன் அருணாச்சலா. ஞானமில்லாதுன் ஆசையால் தளர்வர ஞானம் தெரித்தருள் அருணாச்சலா. ஏமிரு போல் நீயும் மலர்ந்திலை என்றே நேர் நின்றன என் அருணாச்சலா. தத்துவம் தெரியாது அத்தனை உற்றாய் தத்துவம் இது என் அருணாச்சலா. தானே தானே தத்துவம் இதனை தானே காட்டுவாய் அருணாச்சலா. திரும்பி அகந்தனை தினம் அக கண் காண் தெரியுமென்றனை என் அருணாச்சலா. தீரமில் அகத்தில் தேடி உந்தனையான் திரும்ப உற்றேன் அருள் அருணாச்சலா. துப்பறிவில்லா இப்பிறப்பெண் பயன் ஒப்பிடவாயேன் அருணாச்சலா. தூய்மணமொழிய தோயுமுன்மையகம் தோயவே அருள் என் அருணாச்சலா. தெய்வமென்றுன்னை சாரவே என்னை சேர ஒழித்தாய் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
தேடாதுற்றனல் திருவருள் நிதியக தியக்கம் தீர்த்தருள் அருணாச்சலா. தைரியமோடுண்மையகம் நாடயான் தட்டழிந்தேனருள் அருணாச்சலா. தொட்டருட்கைமை கட்டிடாயெனில் யான் நட்டமாவேன் அருள் அருணாச்சலா. தோடமில் நீ அகத்தோடொன்றி என்றும் சந்தோடம் ஒன்றிடருள் அருணாச்சலா. நகை கிடமிலை நின் நாடிய எனை அருள் நகையிட்டு பார் நீ அருணாச்சலா. நாணிலை நாடிட நானாய் ஒன்றினே தாணுவாய் நின்றனை அருணாச்சலா. நின்னெறி எரித்தெனை நீராக்கிடுமுன் நின்னருள் மழை பொழி அருணாச்சலா. நீ நான் அறப்புலி நிதம் களிமயமாய் நின்றிடும் நிலை அருள் அருணாச்சலா. நுண்ணொரு உனையான் விண்ணொரு நன்னிட என்னலையிரும் என்று அருணாச்சலா. நூலறிவறியா பேதையன் எந்தன் மாலறிவா அறுத்தருள் அருணாச்சலா. நெக்கு நெக்குருகியான் புக்கிட உனை புகழ் நக்கனா நின்றனை அருணாச்சலா. நேசமில் எனக்குன் ஆசையை காட்டினி மோசம் செய்யாதருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. நைந்தழி கனியால் நலநிலை பதத்தில் நாடியுட்கொள் நலம் அருணாச்சலா. நொந்திடதுந்தனை தந்தனை கொண்டிலை அந்த கண்ணி எனக்கருணாச்சலா. நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா. பற்றி மால்விடம் தலை உற்றிரு மூனம் அருள் பற்றிட அருள் புரி அருணாச்சலா. பார்த்தருள் மாலர பார்த்தினை எனினருள் பாருணகார் சொல்வர் அருணாச்சலா. பித்து விட்டுணை நேர் பித்தனாக்கினை அருள் பித்தம் தெளி மருந்தருணாச்சலா.
பீதியில் உனை சார் பீதியில் என்னை சேர் பீதி உந்தனக்கேன் அருணாச்சலா. புல்லறிவேதுரை நல்லறிவேதுரை புள்ளிடவே அருள் அருணாச்சலா. பூமணம் மாமணம் பூரண மணம் கொள பூரண மணம் அருள் அருணாச்சலா. பெயர் நினைத்திடவே பிடித்திழுத்தனை உன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா. பேய்த்தனம் விட விட பேயா பிடித்தனை பேயனாக்கினை என் அருணாச்சலா. பைங்கொடியானான் பற்றின்றி வாடாமல் பற்று கொடாய்கா அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. பொடியான் மயக்கியன் போதத்தை பறித்து உன் போதத்தை காட்டினை அருணாச்சலா. போக்கும் வரவுமில் பொது வெளியினில் அருள் போராட்டம் காட்டு அருணாச்சலா. பௌதிக மாமுடல் பற்றற்று நாளு முன் பவிசு கண்டுர அருள் அருணாச்சலா. மலை மருந்திட நீ மலைத்திடவோ அருள் மலை மருந்தாய் ஒளிர் அருணாச்சலா. மானம் கொண்டுருபவர் மானத்தை அழித்த விமானமில்லாதொளிர் அருணாச்சலா. மிஞ்சிடில் கெஞ்சிடும் கொஞ்சவர் அறிவன் யான் வஞ்சியாதருள் எனை அருணாச்சலா. மிகாமன் இல்லாமல் மாகாற்றலைகலம் ஆகாமல் காத்தருள் அருணாச்சலா. முடியடி காணா முடிவிடு தனை நேர் முடிவிட கடநிலை அருணாச்சலா. மூக்கில முன் காட்டு முகுர மகாதனை தூக்கியணைந்தருள் அருணாச்சலா. மெய்யகத்தின் மனமென் மலர் அணையில் நாம் மெய் கலந்திட அருள் அருணாச்சலா. மேன்மேல் தாழ்ந்திடும் மெல்லியர் சேர்ந்து நீ மேன்மை உற்றனை என் அருணாச்சலா. மைமயல் நீ தருள் மையினால் உனது உண்மை வசமாக்கினை அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. மொட்டை அடித்தனை வெட்ட வெளியில் நீ நட்டம் ஆடினை என் அருணாச்சலா. மோகம் தவிர்த்தொன் மோகமே வைத்துமென் மோகம் தீராயன் அருணாச்சலா. மௌனியாய் கல் போல் மலராதிருந்தால் மௌனமிதாமோ அருணாச்சலா. எவனென் வாயில் மண்ணினை அட்டி என் பிழை பொழித்தது அருணாச்சலா. யாரும் அறியாதன் மதியினை மருட்டி எவர் கொலை கொண்டது அருணாச்சலா. ரமணென்றுரைத்தேன் ரோசம் கொளாதெனை ரமித்திட செய்யவா அருணாச்சலா. ரமணென்றுரைத்தேன் ரோசம் கொளாதெனை ரமித்திட செய்யவா அருணாச்சலா. ராப்பகலில்லா வெறுவெளி வீட்டில் ரமித்திடுவோம் வா அருணாச்சலா. லட்சியம் வைத்தருள் அஸ்திரம் விட்டெனை பட்சித்தாய் பிராணனோடு அருணாச்சலா. லாபம் நீ இக பர லாபமில் ஏனையுற்று லாபமென் உற்றனை அருணாச்சலா. வரும்படி சொலிலை வந்தென் படியள வருந்திடுன் தலை விதி அருணாச்சலா. வாவென்று அகம் புக்குன் வாழ்வருள் அன்றே என் வாழ்விழந்தேன் அருள் அருணாச்சலா. விட்டிடில் கட்டமாம் விட்டிடாதுணை உயிர் விட்டிட அருள் புரி அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. வீடு விட்டீர் துள வீடு புக்கு பைய உன் வீடு காட்டினை அருள் அருணாச்சலா. வெளிவிட்டேன் உம் செயல் வெறுத்திடாதுன் அருள் வெளிவிட்டு என்னைக்கா அருணாச்சலா. வேதாந்தத்தே வேரற விளங்கும் வேத பொருள் அருள் அருணாச்சலா. வைதலை வாழ்த்தா வைத்தருட்குடியா வைத்தனை விடாதருள் அருணாச்சலா. அம்புவில் ஆலி போல் அன்புரு எனிலெனை அன்பா கரை தருள் அருணாச்சலா. அருணை என்றென்னையான் அருள் கண்ணி பட்டேன் உன் அருள்வளை தப்புமோ அருணாச்சலா. சிந்தித்தருள் பட சிலந்தி போல் கட்டி சிறையிட்டுண்டனை அருணாச்சலா.
அன்போடு நாமம் கேள் அன்பர்த்தம் அன்பருக்கு அன்பனாயிட அருள் அருணாச்சலா. என் போலும் தீனரை இன்புற காத்து நீ என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா. என் புருகண்பர்தம் இன் சொற்கொள் செவியுமென் புன்மொழி கொள அருள் அருணாச்சலா. பொறுமையம்பூதர புன்சொலை நன்சொலால் பொறுத்தருள் இஷ்டம் பின் அருணாச்சலா. மாலையளித்தருணாச்சல ரமணையன் மாலையணிந்தருள் அருணாச்சலா. மாலையளித்தருணாச்சல ரமணையன் மாலையணிந்தருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலம் வாழி அன்பர்களும் வாழி அக்ஷரமணமாலை வாழி அக்ஷரமணமாலை வாழி.